நீர்ச்சத்து அதிகம் இருக்கிற இந்த முள்ளங்கியை எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீர்ச்சத்து அதிகம் மட்டும் கிடையாது, கல்லீரலில் என்ன பாதிப்பு இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்கிற தன்மை இந்த முள்ளங்கிக்கு உண்டு. இந்த முள்ளங்கி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு முள்ளங்கி வாங்கியிருக்கேன். அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பைத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதை வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ தண்ணி ஊற்றி வச்சிடுறேன். தண்ணி ஊற்றி வச்சுட்டு மூணு விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிக்கலாம். நான் ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் நீள் வாக்கில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை ஆயிலில் நல்லா வதக்கிக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் சீக்கிரமாக வெங்காயத்தை வதக்கிறோம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி நான் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த முள்ளங்கியை சேர்த்துக்கிறேன். முள்ளங்கி நிறைய பேர் கோல்ட் ஆகிடும் அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் நீர்ச்சத்து அதிகம் இருக்கிற இந்த முள்ளங்கியை நம்ம தவறாமல் உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இது வின்டர் சீசனில் தான் நிறைய கிடைக்கும். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கிறேன். சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். காய் வேகிறதுக்காக தண்ணி ஊற்றினா போதும். காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருந்த பருப்பை ஊற்றிடலாம். இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். கடைசியாக புளி கரைசல் நான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு முள்ளங்கி சாம்பார். கொஞ்சம் சால்ட் பத்தலை, நான் சால்ட்டு சேர்த்துருக்கேன். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முள்ளங்கி சாம்பார் ரெடி.